பசியார படுக்க முடியும். நீ பட்னியாக படுக்க போகும்போது அம்மா சொல்வாள், ஒரு கோவலை பாலாவது குடிச்சிட்டு போ என்றார். ஏனென்றால் பால் முழு உணவு. பால் இருக்கிற நாடு பசியை சந்திக்காது. இப்ப அண்ணன் ஐயாயிரம் ஏக்கர்ல ரெண்டாயிரம் ஏக்கர்ல பால் மாடு வளர்க்கிறேன். நீ போய் என்ன வாங்குற வச்சு தூக்குச்சட்டி வச்சு மேய்க்க போறியா? நோ நோ, சிசிடிவி கேமரா போட்டு விடுவேன், அது பாட்டுக்கும் பெய்யும். நூறு ஏக்கர்ல இருபது ஏக்கர் குளம், அங்க நூறு ஏக்கர்ல பத்து ஏக்கர் குளம், மாட்டுக்கு தீவனம் புள்ள வளர்த்து விடுவேன், பாடு சாப்பிட்டுருப்பான். நீ கண்ணாடி அரைக்கல சிசிடிவி கேமரால இருந்து பார்த்தே இருக்க வேண்டியதான். இந்த மயிலக்கால எங்க போறான், அவன் என்ன பண்றான், சாப்பிட்டு பாலை கறக்கணும், மாடு சாணம் போடும், அந்த சாணத்தை எடுக்கணும். இந்த வீட்டுல வேக்கம் கிளீனர் வச்சா அப்படி இழுக்கும் தூசியை, நீ அப்படி வச்சா சாணத்தை எடுக்கணும். டிராக்டரை போடணும், டிராக்டர்ல கொண்டு போவேன். அங்க அங்க பத்து கிலோமீட்டருக்கு அங்க இடத்துல ஒரு உரக்கடங்கு வச்சிருப்பேன், பெரிய உரக்கடங்கு. இந்த சாணத்தை சாப்பிட்டு போடுற மிச்ச புல்லு கழிவை அங்க ஒண்ணு கொட்டணும். அதே மாதிரி ஆட்டு பண்ணை வச்சிருப்பேன், அவன் கழிவை தூக்கி கொண்டாந்து கொட்டணும். மக்கிய இலதழிவு கழிவு, ஆடு மாட்டு சாண கழிவு, இதுல பயோகேஸ், மீத்தேன், ஈத்தேன் எவ்வளவு வேணுமோ எடுப்பேன். அதுல இருந்து கேஸ் சிலிண்டர், அதுல இருந்து கேஸ் தயாரிச்சு உனக்கு கொடுப்பேன். என் பூமி தாயின் ஈரக்குலைய, இதயத்தை, சிறுநீரகத்தை நோண்ட மாட்டேன். ஓஎன்ஜியாவது எவனை அதை வாழ்ந்தவனை தூக்கிட்டு ஓடுன்னா தொலைச்சு போடுவேன். என் இது என் பூமி தாயை தொடக்கூடாது, தொடக்கூடாத. மக்கிய இலைகளை கழிவிலிருந்து, ஆடு மாட்டு கழிவு, மனித கழிவிலிருந்து எவ்வளவு வேணாலும் பயோகேஸ் தயாரிச்சுக்கிற முடியும், எரிகாற்று உருவாக்கி கொள்ள முடியும். அந்த நுட்பத்தை இவர்கள் கடைபிடிக்க மாட்டார்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தான் செய்வோம். ஏன்? இது மண்ணல்ல, என் தாயின் மடி. இது பூமி அல்ல, என்னை பெற்ற தாய் என்ற புரிதல் இருப்பது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு மட்டும்தான். மற்றவர்களுக்கு இது மண். உன் காலுக்கு கீழே மிதிபடுவதால் நீ மதிக்காமல் திரிகிறாய், மதிக்காமல் திரிகிறாய். நீ பார்க்கிறியே, இது எல்லாவற்றையும் தந்தவள் இந்த பூமி தாய் தான். நீ போட்டிருக்கிற தங்கம், வைரம், வைடூரியம், இந்த காரு, இந்த வண்டி, இந்த ஒளி வாங்கி, இவ்வளவு உலோகங்களையும் தந்தது இவதான். பெட்ரோல், டீசல், எல்லா இளவையும் தந்தது இவதான். அவளுக்கு நீ என்ன தந்தாய்? நோயை தவிர என்ன தந்தாய்? புவி வெப்பமாகிறது என்கிறார்கள். வெப்பமாகுதா நீங்க ஆக்குனீங்களா? பருவநிலை மாறிடுச்சு என்கிறார்கள். மாறியதா நீங்கள் மாற்றினீர்களா? புவி வெப்பமாகிறது, தடுக்க என்ன செய்வாய்? என்ன செய்வாய்? எனக்கு வெயிலடித்தால் என்ன பண்ணுவேன்? கொடை பிடிப்பேன். என் பூமி தாய்க்கு வெயிலடித்தால் என்ன செய்யணும்? கொடை பிடிக்கணும். கொடை எப்படி பிடிப்பாய்? மரம் நட்டு வளர்க்கணும். அதான்டா நம்ம ஆத்தாளுக்கு கொடை. அதை செய்த ஒரே அரசியல் படை நாம் தமிழர் கட்சி தான். பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டு வளர்த்திருக்கு. உங்கள் மகனிடத்தில் அதிகாரம் கொடுத்தால் பத்தே ஆண்டுகளில் பசுமை திட்டம், பல கோடி பண திட்டம், பச்சை போர்வையால் என் பூமி தாயை போர்த்துவேன். மக்கள் இயக்கம் போல மரம் நடுவதை மக்கள் இயக்கமாக மாற்றுவேன். ஒரு கோடி தொண்டர்கள், ரெண்டு கோடி தொண்டர்களை வைத்திருக்கிற கட்சி என்று பீத்துகிற கட்சி. ஒரு தொண்டன் ஒரு மரம் நட்டா கூட ரெண்டு கோடி மரம் நட்டிருக்கலாம். நட்டிருக்கிறார்களா? இல்லை.
எவ்வளவு பெரிய மாற்றத்தை இந்த மண்ணில் நிகழ்த்த முடியும் என்று பார். பால் மாடு, பாலை பீச்சி பால், பால் நேரடியாக சந்தைக்கு எவ்வளவு போகிறது கணக்கிட கல்வியாளர். பால் பால்கோவா தயாரிக்க எங்க எவ்வளவு போகிறது, பாலாடை கட்டி தயாரிக்க, நெய் தயாரிக்க, வெண்ணெய் தயாரிக்க எவ்வளவு போகிறது என்று கணக்கிட கல்வியாளர்கள். மாட்டை பராமரிக்க படிக்காதவன் எல்லாருக்கும் அரசு வேலை தர முடியும் வாழும் இடங்களிலே. இதே தர்மபுரியை பெயரில் மட்டும் தர்மபுரியாக இல்லாமல் உண்மையிலேயே தர்மபுரியாக நம்மால் மாற்ற முடியும் என் அன்பு மக்களே, நம்புங்கள், நம்புங்கள். ஆகப்பெரும் கனவோடு வந்து நிற்கிற உங்கள் பிள்ளைகளை எங்களை பாருங்கள். ஆனால் எங்களிடத்திலே உயர்ந்த நோக்கம் இருக்கிறது. அதை அடைவதற்கு உழைப்பை தவிர ஒன்றுமில்லை. எங்களை எதிர்த்து நிற்கிற மூன்று கட்சி கூட்டணிகளை பாருங்கள். அவர்கள்ட்ட பெரிய பண பலம் இருக்கிறது. பணத்தை கொட்டி தேர்தலை சந்திக்கிறார்கள். நாங்கள் எங்கள் இனத்தை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கிறோம். அவர்கள் கோடிகளை கொட்டுகிறார்கள், நாங்கள் உயர்ந்த கொள்கைகளை முன்வைக்கிறோம். அவர்கள் காசை வைத்துக் கொண்டு செய்கிறார்கள், நாங்கள் ஆகச் சிறந்த கருத்தை முன்வைத்து இந்த களத்திலே நிற்கிறோம். என் அன்பு மக்கள், எளிய பிள்ளைகள், எங்களை பாருங்கள். நீங்கள் தேடுகிறீர்கள், எல்லாற்றையும் தேடுகிறீர்கள். எந்த கடைக்கு போனால் நல்லா உணவு கிடைக்கும் என்று தேடி போய் சாப்பிடுகிறீர்கள். எந்த கடையில் தேநீர் சுவையாக இருக்கும் என்று தேடி போய் சாப்பிடுகிறீர்கள். ஒரு துணி கடைக்கு போனால் ஒரு முறை போட்டு கலட்டுகிற ஒரு ஆறு மாசம் போடுகிற வேட்டி சட்டையை அறுபது சட்டையை தேடுகிறீர்கள். அம்மா சேலையத்தினால் நூறு சேலையில் ஒரு சேலையை தேடி எடுக்கிறார், தேர்வு செய்கிறார். ஆறு மாசம் கட்டி சிலி கிழிக்கிற வேட்டி சேலைக்கே இவ்வளவு தேடுகிற நீங்கள் ஐந்து வருடம் ஐந்து ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கை தீர்மானிக்க போற அரசியல் அதிகாரத்தை முடிவெடுக்கிற இந்த தலைவர்களை தேர்வு செய்வதில் ஏன் தடுமாறுகிறீர்கள்? அதை ஏன் தேட மாட்டேங்கிறீர்கள்? அதையும் தேடுங்கள். நல்ல கருத்தை யார் வைத்திருக்கிறார், நல்ல கொள்கையை யார் வீசுகிறார், யார் வந்தால் நாட்டுக்கு நல்லது. திமுக வந்துவிட்டது, என்ன நடந்திருக்கிறது? புதிதாக ஆட்சிக்கு வருகிறார்களா? நேற்று கட்சி ஆரம்பித்தவர்களா? இல்லை. பாரதிய ஜனதா பத்தாண்டுகள் ஆண்டிருக்கிறது. இந்த நாடு பெற்ற பயன் என்ன? ஒன்று, ஒன்றே ஒன்று. பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் பத்தாண்டுகள் ஆட்சியில் இதை சாதித்தோம், மக்களுக்கு இந்த நலத்திட்டத்தை கொண்டு வந்தோம் என்று ஒன்று சொல்லி வாக்கு கேட்க முடியுமா? அதிமுக இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் எதை ஒன்று சாதித்திருக்கிறார்கள்? முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்டு சென்றார்கள் திமுக. அங்கு போய் இந்த மண்ணின் மக்களின் உரிமைக்காக பேசிய பேச்சு, பிரச்சனைகளுக்கு கண்ட தீர்வு ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. இவர்கள் யாரும் புதிதாக பதவிக்கு வரப்போவதில்லை என் உடன் பிறந்தவர்களே. அவர்களின் வெற்றி என்பது வழக்கமான ஒரு நிகழ்வு. உங்கள் பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் வெற்றி என்பது, தருமபுரி தொகுதியிலே என் தங்கை அபிநயா பொன்னிவளவனின் வெற்றி என்பது சரித்திரத்தில் மாபெரும் புரட்சி என்பதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் ஒரு எளிய பிள்ளைகள், எளிய பிள்ளைகள் வென்றார்கள் என்றது வரலாற்றில் எவ்வளவு பெரிய மாற்றம், எவ்வளவு பெரிய மாற்றம். பல ஆண்டுகள் இருந்து பல ஆண்டுகள் இருந்த அதிகாரத்தில் ஊறி திளைத்த கட்சிகள், ஊழல் லஞ்சத்திலே ஊதி பெருத்த கட்சிகள், காசு ஓட்டுக்கு காசு கொடுக்கிற கட்சிகள், ஓட்டுக்கு காசு கொடுக்கிற அந்த இடத்தில்தான் ஊழல் லஞ்சத்திற்கான விதை ஊண்டப்படுகிறது என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள் அறிய வேண்டும். ஏமாந்து விடக்கூடாது. ஏமாறுகிறவன் இருக்கிற வரை ஏமாற்றுகிறவன் இருக்கத்தான் செய்வான். விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி என்கிறார் எங்கள் உயிர் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். விழிப்புணர்வோடு இருங்கள் என்னரும் தம்பி தங்கைகளே, விழிப்புணர்வோடு இருங்கள். இந்த தேர்தலை வழக்கமான ஒரு தேர்தல் போல வாக்களித்து கடந்து செல்லாதீர்கள். இதை மாறுதலுக்கான வரலாறு தந்திருக்கிற ஒரு வாய்ப்பாக பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் எங்கள் கைகளை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். இந்த மண்ணை, மக்களை, அவர்களின் எதிர்கால நல்வாழ்வை உங்கள் பிள்ளைகள் எங்களிடத்தில் ஒப்படையுங்கள். நானும் என் தங்கையும் கையேந்தி கேட்பது உங்கள் வாக்கை மட்டுமல்ல, வருங்கால என் தம்பி தங்கைகளின் வாழ்க்கையை என்பதை கவனத்தில் வையுங்கள். ஓட்டு கேட்டு நிற்கிறோம் என்று எண்ணாதீர்கள். இந்த நாட்டின் உரிமையை காக்க நிற்கிறோம், உரிமையை கேட்டு நிற்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என் அன்பு மக்கள். வாக்கு எந்திரத்திலே எல்லா நாடுகளும் வாக்கு பெட்டியை கைவிட்டு விட்ட பிறகு இந்தியாவும் நைஜீரியாவும் அதை கட்டிப்பிடித்து அழுகிறது. அன்றைக்கு பார்த்தால் வட இந்தியாவில் அந்த மாவட்ட ஆட்சியர் வாக்கு எந்திரம் சரியாக வேலை செய்கிறதா என்று அழுத்தி பார்க்கிறார். வளையலில் இருக்கிறது என் தம்பிகள் பார்க்கலாம், எந்த பொத்தானை அழுத்தினாலும் தாமரைக்கு போய் விழுகிறது. அதனால்தான் அவர்கள் நானூறு இடம் அடிப்போம், முன்னூறு இடம் அடிப்போம். அடிக்கலாம். அவர்களிடத்தில் ரெண்டு பெட்டி இருக்கிறது. இடது கையில் நோட்டு பெட்டி, வலது கையில் ஓட்டு பெட்டி. எங்களிடத்தில் ஒன்றும் இல்லை. எங்களிடத்தில் என் மக்களை தவிர எங்களுக்கு எந்த வலிமையும் இல்லை. எங்களுக்கு இனமாகவும் பணமாகவும் வலிமையாகவும் வளமையாகவும் என் மக்கள் தான் நின்றாக வேண்டும். ஏனென்றால் நாங்கள் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், கற்றறிந்த சான்றோர்கள், உலக அரசியலை உள்ளங்கையில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிற என் உடன் பிறந்தார்கள், உற்று நோக்குங்கள் எங்கள் அரசியலை, ஆழ்ந்து கவனியுங்கள். ஆகச் சிறந்த கருத்துக்களை வைத்து களத்திலே நிற்கிற பிள்ளைகள் யார் என்று பாருங்கள். எங்களின் முகங்களை பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் தலைவர்கள், தொண்டர்கள் அல்ல. அண்ணன் தங்கைகள், அக்கா தம்பிகள், மாமன் மைத்துனர்கள், சித்தப்பா பெரியப்பா என்று ஒரு உறவு குவியலாக உங்கள் முன் வந்து நிற்கிறோம். எங்களை கைவிட்டு விடாதீர்கள். வந்தவரையெல்லாம் வாழ வைத்த தமிழகம் சொந்த மக்களை வாழ விடாது விட்டது என்கிற அந்த வரலாற்று பெரும்பலியை சுமக்காதீர்கள். சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழின மக்களாக நாம் இருக்கிறோம். நம் மொழி நம் கண்முன்னே சிதைந்து அழிந்து போனது. நம் வளங்கள் நம் கண்முன்னே களவு போய் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுப்பதற்கு, மீட்பதற்கு, காப்பதற்கு இருக்கிற அரிய வாய்ப்பாக இந்த தேர்தல் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
என் அன்பிற்குரிய மக்கள், என்னரும் தம்பி தங்கைகள், உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி என்று கருதுங்கள். நிற்பது என் தங்கை அபிநயா பொன்னிவளவன் அல்ல, நீங்களே நிற்கிறீர்கள் என்று ஒவ்வொரு என் அன்பு உடன் பிறந்தார்களும் என் உறவுகளும் கருதுங்கள். அப்படி நினைத்தால் உங்கள் மகள் அபிநயா பொன்னி வளவன் அவர்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்குள் போய் உங்கள் உரிமைக்காக ஓங்கி முழங்குவாள், ஓங்கி முழங்குவாள். மேற்கு வங்கத்திலிருந்து சென்ற மஹுவா மைத்ரா என்ற ஒற்றை மகள் இந்திய பாராளுமன்றத்தை உலுக்கினார். அப்படி இருபது பெண் புலிகள், இருபது ஆண் புலிகளை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புகிறேன். என் அரும் தம்பி தங்கைகளே, எவன் நம்மை நிராகரிக்கிறானோ, எவன் நம்மளை புறக்கணிக்கிறானோ அந்த இடத்தில்தான் நாம் வென்று காட்ட வேண்டியது இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அது ஒன்றுமில்லை, கூட்டணி இல்லை, தனியாக நிற்கும், அவர்களுக்கு ஓட்டில்லை, சீட்டில்லை என்று சொன்னவர்களிடத்திலே நாம் வென்று காட்டுவதுதான் வரலாற்றில் மாபெரும் மாறுதல், புரட்சி என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பார்த்து இந்த தேர்தலிலே எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். இந்த நிலத்தில் எண்ணற்ற கட்சிகள் இருக்கும்போது நீ ஏன் சீமான் புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பித்தாய், அதில் சேர்ந்திருக்கலாமே என்று எங்கள் தலைவன் ஈழ விடுதலைக்கு போராடும் போது எண்ணற்ற இயக்கங்கள் இருக்கும்போது தனியாக ஒரு இயக்கத்தை தொடங்கினார். அவரிடத்திலே கேட்டார்கள், பிரபாகரா, நீ இந்த இயக்கங்களோடு சேர்ந்து போராடி இருக்கலாமே, தனியாக ஒரு இயக்கம் எதற்கு ஆரம்பித்தாய் என்று ஆரம்பிக்கிறாய் என்று. எங்கு இனிப்பு இருக்கிறதோ அங்கு ஈயும் எறும்பும் தானாக வரும், எங்கு உண்மையும் நேர்மையும் இருக்கிறதோ அங்கு மக்கள் தானாக வருவார்கள் என்றார். கடைசியாக என் தலைவன் பக்கத்திலேதான் அவருக்காக போராடி செத்த வீரர்கள் எண்ணிக்கை மட்டும் ஐம்பதனாயிரம் பேர். மக்கள் முழுத அந்த ஒற்றை தலைவனை சூழ்ந்து நின்றார்கள். உங்கள் பிள்ளைகள் எளிய பிள்ளைகள், நாங்கள் முப்பத்தி இரண்டு லட்சம் வாக்கை தொட்டிருக்கிறோம், பெற்றிருக்கிறோம், மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்திருக்கிறோம் என்றால் வரலாற்றில் பெரிய மாறுதல். திமுக என்பது ஐயா ஸ்டாலின் கட்சி அல்ல. அவர் கட்சி தொடங்கியிருந்தால் நாலு ஓட்டு கூட வாங்கியிருக்க வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. அவர் வீட்டுல கூட ஓட்டு போட்டிருப்பாங்களான்னு சந்தேகம். அது பேரறிஞர் என்றார் ஒரு பெருந்தகை, பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை, அவரை போல நூறு பெரும் அறிஞர்கள் சேர்ந்து உருவாக்கிய பெரிய அரசியல் இயக்கம். அதிலே கட்சி, கொடி, ஆட்சி, சின்னம் அப்படியே பேரறிஞர் அண்ணா மறைவுக்கு பிறகு ஐயா கருணாநிதி அவரிடத்திலே வந்துட்டது, பிடித்துக் கொண்டார். மூன்று தலைமுறையாக ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஐயா எடப்பாடி அவர் கட்சியா? அவர் ஆரம்பித்தால் எடப்பாடியில கூட டெபாசிட் வாங்கியிருக்க மாட்டார். அது யாரு கட்சி? புகழ்பெற்ற நடிகர் ஐயா எம்ஜிஆர் அவருடைய கட்சி, மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் என்று மக்களால் புகழப்பட்டவர்களுடைய கட்சி. அதற்கு பிறகு அவரோட இணைந்து நடித்ததால் புகழ் பெற்றிருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதை தொடர்ந்து வழிநடத்தி வந்து கட்சி, ஆட்சி, கொடி, சின்னம் அம்மையார் சசிகலா அவர்களால் அப்படியே ஐயா எடப்பாடிக்கு ஒப்படைக்கப்பட்டு ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததால் அடையாளப்பட்டார்கள். பாரதிய ஜனதா இது என்ன தம்பி அண்ணாமலை கட்சியா? இல்லை. ஐயா மோடி கட்சியா? இல்லை. அடிமை இந்தியாவிலிருந்து அந்த அமைப்பு இருக்கிறது, ஜனசங்கு, ஆர் எஸ் எஸ் என்று. பிறகு அரசியல் இயக்கமாக மாறி பல ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்து ஒரு நியமன உறுப்பினர்கள் இவர்களெல்லாம். நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை என் அன்பு மக்களே. லட்சக்கணக்கான என் இனத்தின் பிணத்துக்கிடையே பிரசவிக்கப்பட்ட பிள்ளைகள் இந்த பிள்ளைகள். நாங்கள் கண்ணீராலும் ரத்தத்தாலும் கருக்கொண்ட பிள்ளைகள், தாலாட்டு கேட்டு வளர்ந்தவர்கள் அல்ல. என் இன மக்களின் ஒப்பாரி ஓலத்தில் கத்தரி கத்தலு கதறலில் வளர்ந்த பிள்ளைகள், கேட்டு கேட்டு வளர்ந்த பிள்ளைகள். என் அன்பு மக்களே, எல்லாவற்றையும் மாற்ற ஓடி வந்த பிள்ளைகள். அதனால்தான் சமரசம் இல்லாத களத்திலே நிற்கிறோம். இது நாங்கள் எங்கள் ரத்தம் வேர்வை எல்லாவற்றையும் சிந்தி நாங்களே உருவாக்குற தமிழ் தேசிய அரசியல் கோட்டை, மற்றவர்களைப் போல அல்ல. இந்த நாட்டிற்கும் மக்களுக்குமாக இருக்கிற ஒரு அரசியல் இயக்கம் நாம் தமிழர் கட்சி. அதை நீங்கள் வளர்த்து மாபெரும் அரசியல் ஆற்றாக ஆற்றலாக மாற்ற வேண்டியது ஒவ்வொரு மான தமிழ் மக்களின் கடமை என்பதை புரிந்து கொண்டு என் தங்கை அபிநயா பொன்னி வளவன் அவர்களுக்கு மருத்துவர், ஆகச் சிறந்த ஆளுமை கொண்ட மகள், பார்க்க சின்னவள் போல இருக்கிறாள் என்று நினைக்காதீர்கள். தர்க்க அறிவிலே ஆகச் சிறந்தவள், பெரிய கருத்தால் மிக்க ஒரு பெண்மகள், மிகச்சிறந்த மண்ணின் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மன உறுதி கொண்டவள், மிகச்சிறந்த களப்பணியாளர். அவர் கையில் இந்த தொகுதியை ஒப்படையுங்கள். தர்மபுரி சொர்க்கபுரியாக மாற்றுவாள். நம்புங்கள், நம்புங்கள். என் அன்பு மக்கள், இந்த நிலத்திலே நச்சு ஆலைகளை நுழைய விடாமல் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கி எல்லோருக்கும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி வறுமை பசி என்ற சொல்லே இல்லாத உங்கள் பிள்ளைகள் ஒழிப்போம் என்கிற உறுதியை எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய என் தாய், அறிவிப்பால் ஊட்டிய என் தாய் தமிழ், எங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கிற எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீது உறுதியிட்டு நாங்கள் சொல்லுகிறேன். நீங்கள் இதை நம்புங்கள். உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எளிய மகள் என் தங்கை அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு இந்த ஒளிவாங்கி சின்னத்திலே.